இதே போல இன்னைக்கு பருத்திகளில் தண்டு புழு என்று உழுகின்றது. அது மண்ணிலே இந்த தண்டு புழுவை கொள்வதற்காண்டு பல விஷயங்களை இடுகின்றன. ஆனால் இதை போட்டு அந்த பயிரினத்தில் வரப்படும்போது இந்த விஷத்தின் தன்மை அந்த இணைகள் வந்து பருத்திகளை கலக்கின்றது. அந்த விஷத்தின் தன்மை தோய்ந்த பின் அதில் ஆடையாக உருவாக்கும் உணர்வுகளை ஆடையாக போட்டால் அந்த விஷத்தின் தன்மை கவரும் சக்தி வருகின்றது. ஆனால் அது நம்ம உடலில் நம்ம எரியாமலே பல நோய்கள் உருவாக்க காரணமாகும். ஆகவே இன்று நாம் ஆடைகளில் விஷத்தன்மை கொண்ட நிலைகளை கலர்கள் இடுகின்றனர். இந்த கலரின் தன்மை நமக்குள் சேர்த்து கொண்ட பின் அது எத்தகைய விஷமோ அது காற்றில் இது ஆவியாக சென்று அதை எடுத்து நம்முடைய சுவாசித்து கொண்டு வருகின்றது. நமது சுவாசித்து கொண்டு வரும்போது நாம் சுவாசித்தால் நாம் இரத்த நாணங்கள் விஷத்தன்மை பெறுகின்றது. அவர்கள் எந்தெந்த நிலையில் சிலர் பேர் ஆடைகள் அணிந்திருப்பார்கள். இந்த கருப்பு இதை போல விஷத்தன்மை கொண்ட நீலம் இதை போன்ற நிலைகளை சுவாசித்தால் அந்த கைகால் குடத்தில் நிச்சயம் இருக்கும். மனநோய் பிடித்த மாதிரி அடிக்கடி சஞ்சலமாக இருப்பாங்க, கவலை தோய்ந்தவர்களாக இருப்பாங்க. இந்த ஆடைகளில் கட்டுனதுகளை பார்த்தோன்னா இந்த மாதிரி சிலை இருக்கு, அவங்கள பார்த்துக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அந்த ஆடை தான் பிடிக்கும், வெள்ளை ஆடை என்றால் பிடிக்காது. ஆக இந்த நிலையின் தன்மை அந்த உணர்வுகள் எடுக்கப்படும் போது ஆடை இது கலராக சேர்க்கப்படும் போது அந்த கலர் உருவாக்கும் இந்த ஆவியின் தன்மை காற்றுடன் சூரியக்காரன் கவர்ந்துள்ளது. நம் உடலும் நிறுத்தம்னு இருக்கும் காரணம் அதை எடுத்து நம்ம ஆன்மாவாக மாற்றுகின்றது. சுவாசித்தாலும் நம் உயிரில் பட்டு அந்த உணர்ச்சிகள் நம் ரத்தத்தில் கலந்து அந்த உணர்வின் தன்மை பெறுது. ஆனால் அத்தகைய நிலை ஏற்பட்டால் அவங்க அந்த சேலையை தான் எடுப்பாங்க. நல்ல சேலை தலை ஒதுக்கிட்டு தான் இருப்பாங்க. நாம் அந்த உணர்வு பெற்ற பின் அதே உடையத்தான் நாம் எடுப்போம். அந்த உணர்வுக்கொப்பதான் அது செயல்படுகிறோம். கடந்த காலங்களில் அன்னைக்கு ஞானிகள் இயற்கையின் உணர்வின் தன்மையை தாவர இனங்களிலிருந்து விஷத்தை நீக்கும் தாவர இனமும் ஒன்றுடன் ஒன்று இணைந்தால் விஷத்தை நீக்கும் தன்மை பெற்று ஆடைகளுக்கு கலர் கொடுப்பார்கள். தாவர இனங்களிலிருந்து எப்படி விஷத்தன்மை கண்ட பின் இந்த தாவர இனங்கள் கண்டு யானையோ புலியோ நரியோ கொசுவோ மாறுகின்றதோ இதே போல் அந்த ஆடைகளில் கலந்து விட்டால் இந்த விஷத்தன்மை கொண்ட கொசுக்கள் நம்ம கிட்ட வராது. ஏனென்றால் அனுபவ ரீதியில் இந்த பச்சலை தனக்குள் எடுத்து அதன் உணர்வை கலக்கச் செய்து இதில் சாயத்தை ஏற்றுவார். இந்த பழைய கால பண்டைய கால கோயில்கள் எல்லாம் பார்த்தோம்னா இந்த பச்சளைகளால் தான் இந்த வர்ணங்களை தீட்டியிருப்பார். இவர்கள் சொன்ன மாதிரி கெமிக்கல் கலந்த சாயங்கள் கிடையாது. ஆகவே இதெல்லாம் கடந்த கால கோயில்களில் இதை போல வர்ணங்களை தேடப்படும்போது அதை நாம் கண்ணுற்று பார்த்தால் அதன் உணர்வின் தன்மை பதிவாகின்றது. அந்த பச்சளை மற்ற விஷத்தின் தன்மை எப்படி நீக்கிறதோ அதே போல் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் ஆனது நம் உடலுள்ள விஷத்தின் தன்மை நீக்கும் உணர்வை சுவாசிக்க அதை கவரும் சக்தி உருவாகும். இதெல்லாம் மெஞ்ஞானிகள் செய்த நிலைகள். பண்டைய கால கோயிலுக்கும் இப்ப இருக்கிற கோயிலுக்கும் பார்க்கலாம். இதுகள்லாம் நம்ம எதை குறிக்கின்றது? விஞ்ஞானம் வளர அஞ்ஞானமாக வாழ்கின்றோம். மெஞ்ஞானத்தின் வளர அஞ்ஞானத்தை அகற்றும் சக்தி வர வேண்டும். விஞ்ஞானத்தால் இன்று காற்று மண்டலம் நச்சுத்தன்மையாக இருக்கின்ற நேரத்தில் நம் மெஞ்ஞானத்தை எப்படி வளர்க்க வேண்டும்? இன்று விஞ்ஞானத்தால் காற்று மண்டலமே நச்சுத்தன்மையாகின்றது. ஏன் சூரியனை நமக்குள் மனிதனை அரசனுக்கு அரசன் ஒருத்தனை கொன்று தான் வீரியம் அடைய வேண்டும் என்று மின்னல்கள் கடலிலே தாக்கப்படும் போது மணலாக மாறுவதை அதை பிரித்து விரோணியமாக மாற்றி இந்த எதிர்நிலையான மின்னலின் தன்மை மோதச் செய்யும்போது இன்னைக்கு அணு கதிர் இயக்கங்களாக பரவப்பட்டு கட்டடங்களை மற்றவர்கள் நொறுக்குகின்றது. உடல் மனித உடல் பற்ற பின் இதே உணர்வுகள் எதிர்நிலை ஆகின்றது. அப்போ எதிர்நிலையாக்கப்படும் போது எந்தெந்த நட்சத்திரத்தின் தன்மை ஒழுங்குபடுத்தி இங்கு ஓடுகின்றதோ எதிர்நிலையான மறைகள் அது ஓடப்படும் போது நம்மளில் தாக்கப்பட்ட நம் தசைகளவே கரைத்து விடுகின்றது. ஆனால் கல்லையும் மண்ணையும் மற்ற உலகத்தையும் கரைத்து விடுகின்றது. ஆகவே இன்று விஞ்ஞான நிலைகள்.